வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பரம சத்குருநாதர் திருவடிகளே சரணம் சரணம். இருப்பவல் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் என ஓதும் இசை தமிழ் நடத்தமிழ் என துறை விருப்புட இலக்கண இலக்கிய கவினாலும் தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிகச்சக தளத்தினில் நவிற்றுதல் அறியாதே. தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருகிடு சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. கருப்புவில் வளைத்தனி மலர்களை தொடுத்திய களிப்புடன் ஒளி செய்த மதவேலை கருத்தினில் நினைத்தவன் நெருப்பெழு நுதற்படு கணற்கணில் எரித்தவர் கணிலாய பொறுப்பினில் இருப்பவர் பருப்பத உமைக்கொரு புறத்தினை அரித்தவர் தருசேயே. புயற்பொரு வயப்பது நடுபடு திருத்தணி பொறுப்பினில் விருப்புரு பெருமாளே பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பரம சத்குருநாதர் திருவடிகளே சரணம் சரணம்.